மூர்த்திம் பாசோகவலகஸ்தம் மோதகேன அருணமால்யாம் ஞானதம்போதரந்தம் மாமாகிருதநிவாசம் ஸ்ரீகணேசம் நமாமி. ஹரே ஓம் தேவ துர்காயி நமः, சிவாயி நமः, மகாலட்சுமி நமः, மகாகௌரி நமः, சண்டிகாயி நமः, சர்வஜானி நமः, சர்வலோகேஷாயி நமः, சர்வகரவலாயி நமः, சர்வாய நமः, சர்வாய நமः, விந்யாயி நமः, நிர்குணாயி நமः, சங்கர்கி நமः, சாம்புக்கி நமः, சாந்தாயி நமः, கோடி சூரியேஷ பிரபாயி நமः, ஹரே ஓம் பவஸ்ய தேவஸ்ய பக்தி நமः, சர்வஸ்ய தேவஸ்ய பக்தி நமः, ஈசான தேவஸ்ய பக்தி நமः, ருத்ரதேவஸ்ய பக்தி நமः, ருக்ஷதேவஸ்ய பக்தி நமः, பீமசதேவஸ்ய பக்தி நமः, மகதோ தேவஸ்ய பக்தி நமः, ஸ்ரீ சல்லகல்லகம்பக தேவதாभ्यो நமः. ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லிகை அண்டமெல்லாம் போத்தாளை மாதுளம்போ நிறத்தாளை குவிடங்க காத்தாளை எங்கைகளே வாகாங்குஷம் கர்வவெல்லம் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவாருக்கு ஒரு தீங்கும் இல்லையே. தேவஸ்ரீ செல்லு கல்லுகம்பையை தொழுவாருக்கு ஒரு தீங்கும் இல்லையே. யோபாம் பக்வம் வேதான் வான் ரிஜாவான் பஷ்வான் முதே சந்திரமாப அபானான் ரஜாவான் பஷ்வான் முதே இவம் வேதா யோ வாமாயதனம் வேதா ஆயதனவான் பவதே யோ வா ரக்னிர்வா ஆயதனம் ஆயதனவான் பவதே இவம் வேதா யோ வாமாயதனம் வேதா ஆயதனவான் பவதே. ராஜாதிராஜாய பிரசங்கசாகினே நமோ மயம் வை சவனாய துர்மகேஷ வெங்காமாங்கா மகாமாய மய்யம் காமேஸ்வர வை சவனாய தாதோ குபேராய வயத்தவனாய மகாராண்யை நமः. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி கலியுக தேவதாபினாம் கிராம தேவதாபினாம் இஷ்ட தேவதாபினாம் குலதேவதாபினாம் ஜல் பிடாரி செல்லு கல்லகம்பக தேவதாபினாட்ச அமாவாச கால அபிஷேகன அலங்காரிக்கிராமூதா ஊஞ்சல் பூதாந்த கருஷயாமகி ஜெயாதிபராசக்திகே ஜெயாதிபராசக்திகே ஜெயாதிபராசக்திகே. ஓம் சக்தி பராசக்தி. மா அப்படியே கேட்டுக்கோங்க. அடுத்த ஆடி அமாவாசை விசேஷமானது. ஆடி அமாவாசை பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சாயந்தரமே ஆரம்பிச்சிருது. சனிக்கிழமை சாயந்தரமா நாலு ஐம்பத்தி மூணுக்கெல்லாம் ஆரம்பிச்சு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரமா ஆறு ஐம்பத்தி மூணுக்கெல்லாம் முடிஞ்சிருது. அதான் அஞ்சு ஐம்பத்தி மூணுக்கெல்லாம் முடிஞ்சு ஒரு ஆறு மணிக்கெல்லாம் முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால அடுத்த வாட்டி மூணாம் தேதி இங்கிலீஷ் மூணு இங்கிலீஷ் மூணு என்னன்னா ஆகஸ்ட் மூணாம் தேதி ஊஞ்சல் சேவை. அதேமாரி ஆகஸ்ட் ஏழு ஆடிப்பூரம் ரொம்ப விசேஷமா இருக்கு. வளையல் கூட வச்சாச்சு, ஒன்றும் வளையல் கூட ரொம்பல. நாங்கள் ஒன்றும் மேலே ரெண்டு டபரா எடுத்து வச்சிருக்கோம் வளையல் கூட. ஏன்னா நான் நிறைய ரொம்ப பாருங்க, அஞ்சு அம்பாள் இருக்காங்க, எல்லாம் பெருசு பெருசா இருக்காங்க. சின்ன சின்ன அம்பாள் நிறைய அம்பாள் இருக்காங்க. உங்களால முடிஞ்ச வளையல வாங்கிட்டு வந்து போட்டுட்டே நான் வரும்போது ஒரு வாட்டிமா பேசாதீங்க, தயவு செஞ்சு மா பேசாதீங்கம்மா.
மா அப்புறம் பேசிக்கலாம், நான் சொல்றதை கேட்டுக்கோங்க, அப்புறமே சொல்லன்னு சொல்லாதீங்க. வளையல் உங்களால முடிஞ்ச வளையல் வாங்கிட்டு வந்து தாராளமா அம்பாளுக்கு இங்க பக்கத்துலயே கூட இருக்கு, நீங்க வெஸ்ட் போயிட்டே இருக்கலாம். அதே மாதிரி ஆகஸ்ட் பதினெட்டு அம்பாளுக்கு விசேஷமா திருவிழா இருக்கு. உங்களால முடிஞ்ச நன்கொடையை அளிச்சு ஸ்ரீ பிடாரி செல்லியம்மன் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி இருபத்தி எட்டு பால் குடம் இருக்கு. இருபத்தி எட்டு பால் குடம் முன்னூத்தி ஐம்பத்தோரு ரூபா, முன்னூத்தி ஐம்பத்தோரு ரூபா. இதுல வந்து பாத்தீங்கன்னா சாமி நன்னுங்க எத்தனை ஒண்ணு நீங்க எத்தனை குடம் நாங்க தருவோம், பால் தருவோம், குடம் பால் அர்ச்சனை, சரியா? அப்புறமேட்டு சாமி நாங்க மா மாலை எதிர்பார்த்தோம், மாலை நீங்க கொடுக்கலன்னு சொல்லி சண்டை போடக்கூடாது யாரும். தயவு செஞ்சு குடம் பால் அர்ச்சனை மட்டும் தான் நாங்கள் கொடுப்போம். ஏன்னா மாலை நம்மளுக்கு கொடுக்குறது வசதி இல்லை. ஏன்னா கரெக்டாக வந்து குடமே நம்மளுக்கு அந்த ரேட்டு வந்துடும். அதனால எல்லாரும் கட்டாயம் எங்களை பொண்டாட்டி நூற்றி ஐம்பது குடம் வந்துச்சு, இந்த வாட்டி இரநூறு குடம் வரணும், அடுத்த வாட்டி ஆயிரம் ஆயிரத்தி எட்டு குடம் வரைக்கும் நம்ம முடிக்கணும், சரியா? எல்லாரும் உங்ககிட்ட தான் இருக்குது. பாருங்க, அமாவாசை கூட அடுத்த அமாவாசை ஆடி அமாவாசை நம்ம நிற்க கூட இடம் இருக்காது, விசேஷமா இருக்கும். இங்க இப்போ வந்தவங்க அடுத்த வாட்டி எல்லாரும் கட்டாயம் வரணும். ஸ்ரீ ஸ்ரீ செல்லியம்மன் அருள் பெருமாறு கேட்டுக்கிறோம். ஹரே ஹே ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி. முடிஞ்ச உடனே அப்படியே.